சொல்லுங்க. ஹாய் சிவா.
எனக்கு தூங்கல பிஸியாக.
ஒன்றும் தாங்க முடியல. ఎక్కువ కొరుకుతుంది. தேங்க்யூப்பா ரிப்போர்ட் போட்டதுக்கு thank you. அக்கா சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? தண்டச்சோர் பிரதர் வாங்க, வணக்கம். Thank you. Bad comment பேசுகிறது. ம் அப்படியா விஜய்? டெக்னாலஜி நாங்கள் துபாயின்னு தான் சொல்கிறோம், நீங்கள் நம்மளாம் நம்புங்க. நீங்கள் சொன்னால் எல்லாம் நம்புவோன்றதுக்காக இப்படி சொன்னால் எப்படிப்பா? சரி விடுங்க, அது உங்கள் பிரச்சனை இல்லை, விட்டுருங்க. இல்லைப்பா தூக்கம் வருதுல்ல, அதனால் பேட் கமெண்ட் போகிறதெல்லாம் கவலைப்பட்டால் சரி வருமா? அவங்க கிடக்குறாங்க. சொந்த ஊர் சென்னை தான்ப்பா. ஐரோப்பா தமிழன் வணக்கம் பிரதர். ஐரோப்பா எங்கே இருக்கு டாடி? ம்
அமெரிக்காவில் அமெரிக்கா
அப்படியா? அதை சொல்லி ஏன் ரொம்ப நாள் யோசிச்சேன். பட்டு என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ம். கமாண்டர் பண்றாங்க.
வாழ்ந்து எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். என்ன அர்த்தம்?
பிரியாவையும் ஆளை காணோம், யாரையும் காணோம்.
யாருமே இல்லை. ம் ஸ்பேனர்லேயே நம்மளுடைய தண்டச்சோர் பிரதர் தான் உள்ளே வந்திருக்காரு இப்போ. Okay, good night. Thank you Vijay, bye, take care. நாளைக்கு மீண்டும் சந்திப்போம். என்ன ரெடி போட்டிருக்காங்க? ஹங்கரியா? என்னது ஹங்கரி தான் போட்டிருக்காங்க. அதே தான் ஃப்ரம் ஹங்கரினா.
அவனுக்கு.
கொடுக்கவா? ராம் சாப்பிட்டியா ராம்? அக்கான்ற கூப்பிடுப்பா தம்பி. ஏன்பா? அப்படியே Australia. Hi hello, take கேர்ப்பா. Bye bye Vijay. Thank you so much Vijay. நாளைக்கு லைவ் போடும்போது வாங்க. ஹலோ வெங்கட். தெரியலையப்பா, யாரையுமே காணுமே.
ஏ தாத்தா, கிங் தாத்தா.
வெங்கட் சொல்லுங்க. Good night, bye Joy. சண்டைக்கு போகிறல்ல?
சிலுமிஷம்
சண்டைக்கு
சிலுமிஷம். வாயா ஏ டைனோசர.
ஏன் டாடி எதுவும் மெசேஜ் இல்லை?
இது பியா.
ம் நல்லா இருக்கேன் வெங்கட். நீங்கள் எப்படி இருக்கீங்க?